வணக்கம் மக்களே, உங்கள் ருத்ரன் சேனல்லேருந்து உங்கள் லோகேஷ். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அமெரிக்காவில் நடந்த காட்டு தீயை பற்றியும் இப்போ ரீசெண்டாக அங்கே நடக்கிற பனிப்பொழிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த காட்டு தீ எதனால் வந்துன்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான காற்று வீசியதால் தான் இந்த காட்டு தீ இந்த அளவுக்கு மோசமாக பாதிப்பை கொடுத்துருக்கு. இதில் மொத்தம் 25 பேர் இறந்துட்டா சொல்லப்படுது. இந்த காட்டு தீயில் 30,000 ஏக்கர் வந்து எரிஞ்சிட்ருக்கு. இந்த மொத்தம் 12,000த்துக்கு மேற்பட்ட கட்டிடங்கள் வந்து அழிஞ்சு போயதாக சொல்லப்படுது. லட்சக்கணக்கான மக்கள் தங்களோட வீட்டை இழந்துட்டு நின்றுக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த காட்டுத்தீ இயற்கையாகவே நடந்ததா இல்லை செயற்கையாக நடந்ததான்னு சொல்ல ஒரு ஆய்வு போயிட்டுருக்கு. இன்னும் அதுக்கான முடிவை இன்னும் வெளியிடலை. இப்போது இந்த மாதிரி காட்டுத்தீ நிறைய உலகத்தில் நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஆனால் அங்கே எங்கேயும் உயிர் பலி இல்லை. முக்கியமான விஷயம்னா எந்த நிலமும் எந்த ஒரு கட்டிடமும் பாதிக்கப்படலை, எந்த ஒரு மக்களும் பாதிக்கப்படலை. ஆனால் அமெரிக்காவில் நடந்ததில் 25 பேர் இறந்துட்டுருக்காங்க. நிறைய வீடுகள், 12,000த்துக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து அழிஞ்சு போயிட்டுருக்கு. இது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தீ விபத்துனால பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி வந்து அமெரிக்காவுக்கு நஷ்டமாயிடுச்சு. அமெரிக்காவோட பிரபலமான ஒரு இடம் தான் ஹாலிவுட் என்ற இடம். இந்த ஹாலிவுட் என்ற இடத்துல தான் ஹாலிவுட் படம்லாம் நிறைய எடுப்பாங்க. அந்த இடத்துல என்ன ஆயிருக்குன்னா, தீ விபத்துனால மொத்தமாக எரிஞ்சு சேதம் அடைஞ்சிருச்சு. அந்த இடத்துல இனிமேல் படமே எடுக்க முடியாத அளவுக்கு. அடுத்ததாக நம்ம இப்போ தற்போது நடந்துகிட்ருக்க பனி நிகழ்வை பற்றி பார்க்கலாம். அமெரிக்காவில் பனி நிகழ்வு ரொம்ப அதிகமாக இருக்குது. பனின்ன உடனே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வருது? அதெல்லாம் வட துருவத்தில் அதிகமாக பெய்யும், பனி பெய்யுறது. ஆனால் இப்போ பருவநிலை மாற்றத்தால் அமெரிக்காவில் அதிக அளவு பனி பெய்யுது. 10 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் ஜனவரி 4ஆம் தேதி ஒரு பனிமழை பெஞ்சிருக்கு. அந்த பனிமழையினால் சாலைகளெல்லாம் மூடப்பட்டு மக்கள் வெளியே போக முடியாமல் ரொம்ப அவதிப்படுறாங்க. அங்கே இருக்க கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு என்ன தேவைன்னா மட்டும்தான் வெளியே வாங்க, இல்லை சும்மா வராதிங்க. ஏன்னா இப்போ நிறைய வழக்கம் மாறாமல் இப்போ 15 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரையும் பனி பெஞ்சிருக்கு. நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அது உங்கள் உயிருக்கு கூட ஆபத்தாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பனியில் மொத்தம் 22 பேர் இறந்துட்டா சொல்லப்படுது. மொத்தம் ஒரு 50 பேர் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க. இந்த 50 பேர் யாருன்னு பார்த்தோன்னா, வீடு இல்லாதவங்க, அதுக்கப்புறம் அந்த அன்றாட தேவைக்காக வேலைக்கு போகிறவங்க. இதை நம்ம முன்னாடி விஷயத்தோடு கம்பேர் பண்ணலாம். எப்படின்னா, இந்த தீ விபத்து இப்போ சொல்லி இப்போ தீ விபத்துனால அங்கே நிறைய வீடுகள் வந்து அழிஞ்சு போயிடுச்சு. இந்த தீ விபத்து அழிஞ்சு போன உடனே பனி உடனே பெய்ய ஆரம்பிச்சதால் மக்கள், வீடு இல்லாத மக்கள்லாம் இந்த பனியில் ரொம்ப அவதிப்படுறாங்க. இந்த ரெண்டு பிரச்சனையும் ஒரே நேரத்தில் வந்தால, காட்டு தீ பரவி வந்தாலையும் இப்போ பனி பெய்யுறது, அதிகப்படியான பனி பெய்யுறதாலையும் அமெரிக்க மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இறுதியாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இயற்கையை நம்ம பார்த்துக்கிட்டா இயற்கை நம்மளை பார்த்துக்கும். மீண்டும் இது போன்ற ஆதாரங்களுடன் விரிவான செய்திகளுடனும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ருத்ரன் 2.0 சேனலுக்காக உங்கள் லோகேஷ்.